ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த கரப்பாம்பூச்சியை பற்றி பார்ப்போம். அந்த கரப்பாம்பூச்சி தொல்லை கொஞ்சம் மாதமாகவே எங்கள் வீட்டில் நிறையா இருக்குது. அதுவும் பூஜை ரூமில் ரொம்ப நிறையா இருக்குது. நானும் வாரம் வாரம் எல்லா ஃபோட்டோஸையும் எடுத்துகிட்டு ரொம்ப க்ளீன் பண்ணி பன்னீர்லாம் போட்டு நல்லா சுத்தம் பண்ணி தான் வைக்கிறேன். எப்படி வருதுன்னே தெரியல. நானும் நிறைய வீடியோஸ்லாம் பார்த்து டிப்ஸ்லாம் கொஞ்சம் செஞ்சேன். பிரிஞ்சி இலை இது மாரிலாம் போட்டு வச்சேன். இன்னும் அதிகமாச்சே தவிர குறைஞ்ச பாடே கிடையாது. என்ன பண்ணுறதுனே தெரியல. நைட்டில் சிங்க்கில் நிறையா பாத்திரம்லாம் போட்டு வச்சுருந்து சுத்தமாக இல்லைன்னா, வீடு க்ளீனாக இல்லைன்னா இந்த பூச்சி வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி இல்லை. எப்பயுமே எங்கள் வீடாக இருக்கட்டும், பூஜை ரூமு, கிச்சன் எல்லாமே ரொம்ப க்ளீனாக தான் வச்சுருப்போம். எப்போவாவது ரொம்ப முடியல அப்படின்ற பட்சத்தில் நைட்டில் சிங்க்கில் பாத்திரம் போட்டு வைப்போம். அதுக்கு இந்த அளவுக்கு வருமானு எனக்கு தெரியல. இந்த ஜெல் வாங்கலான்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தேன். ரொம்ப ரேட் அதிகமாக இருந்தது. 350யோ 325ஓ என்னமோ இருந்தது. இவ்வளோ ரேட் கொடுத்து வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு வாங்காமலே இருந்தேன். இங்கே பாருங்கள், அந்த ஜெல்ல அந்த கரப்பாம்பூச்சி எப்படி சாப்பிடுது பாருங்கள். நல்லா சாப்பிடுது. நானும் சரி இது சாப்பிட்டுட்டு மயங்கி விழுதா செத்து போதான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அது சாப்பிட்டு இன்னும் நல்லா புஷ்டியாக ஓடுறாரு. ஐயோ இதுவும் போச்சா அப்படின்ட்டு கொஞ்சம் பயம் வந்துடுச்சு. நேற்று அண்ணா ஃப்ரெண்டு எப்படி வேணாலும் சொல்லலாம், அவங்க கூட போலீஸ் கேன்டீன் போயிருந்தேன். அங்கே இந்த ஜெல் வந்து 152 இருந்தது. சரி பரவாயில்ல, பாதிக்கு பாதி கம்மியாக இருக்கேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்துட்டு இன்றைக்கி பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சு பார்த்தா நிறைய ஓடுறாங்க. நிறைய முட்டை வேற போட்டு வச்சுருந்தது. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி இந்த ஜெல்லை தடவிட்டு வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு 2 டேஸ்க்கு அப்புறம் பார்ப்போம். இது போயிருக்கா, இது யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நான் அப்புறம் சொல்கிறேன். இது குழந்தைங்க இருக்கிற வீட்டில் ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். இது பாய்சன். இது உங்களுக்கு ஏதாவது இந்த கரப்பாம்பூச்சி போகிறதுக்கு டிப்ஸ் தெரிஞ்சிருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.